Hi, welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கமலைஸ் பாபு அப்படிங்கிற ஐடியிலேருந்து கோமதி அப்படிங்கிற சிஸ்டர் வந்து ஹாய் சொல்லியிருக்காங்க. ஹாய் கோமதி சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். இருந்தாலும் 2 நாளாக உடம்பு சரியில்லை, சளி பிடிச்சிட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட்டேன்னா ஐஸ்கிரீம் எனக்கு ஒத்துக்காது. லைட்டாக கொஞ்சோண்டு சாப்பிட்டேன், சளி பிடிச்சிட்டு காய்ச்சல் வர மாதிரி இருக்கு. 2 நாளாக டேப்லெட் போட்டேன். இன்னைக்கு சரியா இல்லைன்னா இன்னைக்கு ஈவினிங் போய் ஊசி போடணும், அப்பதான் சரியாக வரும். இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, பட்டு சாரியில் நம்ம லாஸ்ட்டாக ரீசெண்டாக 2 கவுன் தைச்சோம் இல்லையா, அந்த கஸ்டமர் கவுனை பார்த்துட்டு ஹாப்பி ஆகி நெக்ஸ்ட் நம்மளுக்கு ஒரு 3 ஆர்டர் தந்திருக்காங்க. அதில் ஒரு சாரியில வந்து இன்னைக்கு தைக்க போகிறோம். இது வந்து ஒரு பட்டு சாரி, அவங்க அம்மாவோடது. நம்ம யாருக்கு தைக்க போறோமோ அவங்க அம்மாவோடது. அதை வந்து பிளவுஸ் அவங்க ஆல்ரெடி கட் பண்ணி எடுத்துட்டாங்க. இந்த ஒரு சாரியில நம்ம பிரின்சஸ் கட் பிளவுஸும் பாவாடையும் தைக்க போறோம். ஆஃப் சாரி போடுற மாதிரி. ஆஃப் சாரி வந்து கிரீன் கலர் அவங்க ஆல்ரெடி வச்சிருக்காங்களாம். இந்த சாரியில அதாவது அவங்களுக்கு பிளவுஸ் அளவு அவங்க வேணுமான்னு கேட்டாங்க, நான் வேண்டாம்னு சொல்லிட்டேன். கவுன் ஆல்ரெடி நம்ம தச்சிருக்கோமா, அது வந்து அவங்களுக்கு கொஞ்சம் கூட முன்ன பின்ன லூஸா இல்லை டைட்டா இல்லை, கரெக்டாக இருந்துச்சு. ஸோ வந்து அதை வச்சே நம்ம வந்து நான் அவங்கள பார்த்துருக்கேன் கஸ்டமரை, அதனால அதை வச்சு நம்ம பிரின்சஸ் கட் பிளவுஸ் தைக்கலாம். பாவாடை ஹைட்டுக்கு வந்து நம்ம கவுனுக்கு எடுத்தோம் இல்லையா, அந்த அளவு ஹைட்டுக்கும் இடுப்புக்கும் நான் வச்சுக்கலாம். அவங்க என்னோட கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வரும், அவ்வளோதான். என்ன மாதிரி தான் இருப்பாங்க கஸ்டமர். ஒரு சாரியில் பிரின்சஸ் கட் பிளவுஸ் ப்ளஸ் பட்டு பாவாடை இன்னைக்கே கட் பண்ணி இன்னைக்கே ஸ்டிச்சிங் பண்ணிடலாம். ஸ்டிச்சிங் வீடியோ தனியாக போடுறேன், ஸ்டிச்சிங் வீடியோ தனியாக போடுறேன். ஃப்ரீயாக இருக்கும்போது பார்த்துட்டு கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இதுக்கு லைனிங் வாங்கிட்டு வந்துட்டேன். 3 மீட்டர் லைனிங் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். கட் பண்ணலாமா? வாங்க. அப்புறம் நிறைய பேர் வந்து சொல்லியிருக்கீங்க மைக்கு சவுண்டு கேட்கல அப்படின்னு. சவுண்டாக தான் சிஸ்டர் பேசுகிறேன், எதுக்கு கேட்கலன்னு எனக்கு தெரியல. சவுண்டாக தான் பேசுகிறேன், மைக் வச்சு தான் பேசுகிறேன். ஆனால் மைக்கில் இறைச்சலாக இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. எதுக்கு இறைச்சலாக இருக்குன்னு தெரியல. நான் டோரெல்லாம் நல்லா லாக் பண்ணிட்டு தான் எடுக்கிற வீடியோ. எதுக்கு அந்த இறைச்சல் கேட்குதுன்னு தெரியல. ஒருவேளை மைக்கில் எதுவும் செட்டிங் மாற்றணுமா, இல்லை வீடியோ எடிட் பண்ணும்போது செட்டிங் ஏதாவது எடிட் பண்ணணுமான்னு எனக்கு தெரியல. எனக்கு அந்த அளவுக்கு வீடியோ எடிட்டிங்லாம் நாலேஜ் கிடையாது. எனக்கு தெரிஞ்சளவு எடுத்து போட போக போக கற்றுக்கிறேன், நிறைய கற்றுக்கிட்டு இன்னும் பெட்டராக வீடியோ போட நான் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுவேன். என்னோட வீடியோலையோ இல்லை எதுலையாவது ஒரு குறைகள் இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. ப்ளவுஸ் வந்து கட் பண்ணலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், அதாவது டெய்லர் இந்த வீடியோ நிறைய பேர் டெய்லர் சிஸ்டர்ஸ் தான் எனக்கு வீடியோ பார்க்குறீங்க, சப்போர்ட் பண்ணுறீங்க, நல்ல விதமான கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க. ஒரு சில பேர் வந்து அது இப்படி இல்லை அப்படி அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. சொல்ல வரேன்னா எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு நான் எந்த வீடியோலையுமே நான் சொல்ல மாட்டேன், சொல்லவும் இல்லை. எல்லாம் தெரிஞ்சவங்க இந்த உலகத்தில் யாருமே கிடையாது. ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒரு விதமான டேலண்ட் இருக்கும், திறமை இருக்கும். அது வந்து யூனிக்காக இருக்கும். ஒவ்வொருத்தங்களுக்கும் தனித்திறமைன்னு சொல்லுவாங்களே, ஒவ்வொருத்தங்க அவங்கவுங்க ஸ்டைலில் பண்ணுவாங்க. எல்லாமே ஒரே ப்ளவுஸ் தான், ஆனால் ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு ஸ்டைலில் கட் பண்ணுவாங்க. அது மாதிரி நான் என்னோட ஸ்டைலில் கட் பண்ணுறேன். எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு வந்து வீடியோவாக போடுறேன். அதை தெரியாதவங்க வந்து யூஸ் பண்ணிப்பாங்க. நீங்கள் எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து எனக்கு வந்து இது எப்படி இல்லை அப்படி இல்லை அப்படின்னு தயவு செய்து சொல்லாதீங்க. அது உங்களுக்கு அதில் ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இருந்தால் எடுத்துக்கோங்க. அது நான் இது சொல்கிறது வந்து ஒரு சில பேருக்கு மட்டும்தான். எல்லா சிஸ்டருமே வந்து எனக்கு நல்ல விதமான கமெண்ட்ஸ் தான் பண்ணுறீங்க. எல்லா சிஸ்டர்ஸ்க்குமே வந்து நன்றி. வாங்க, நான் எப்படி பிரின்சஸ் கட் ப்ளவுஸ் கட் பண்ணுவேன், பட்டுப்பாவாடை கட் பண்ணுவேங்கிறத பார்க்கலாம்.
மடிப்பு பக்கம் வந்து என்ன பக்கம் இருக்குது, ஓப்பன் பக்கம் வந்து இங்கே இருக்குது. அது எப்படி எடுத்திருக்கேன்னா, கஸ்டமர் வந்து நான் நேரில் பார்த்தேன், என்ன மாதிரி இருப்பாங்க, என்னோட கொஞ்சம் லூஸ் விட்டு தைக்க போகிறேன். பாடி சுற்றளவு இருக்குன்னா இப்போ 32 நம்மளுக்கு பாடி சுற்றளவு இருக்குன்னு வைங்களேன். 32ல் பாதி 16, 16 இங்கேயும் இங்கேயும் 16, இந்த அளவு தான். 16 எக்ஸாக்டாக வைக்கக்கூடாது, 2 இன்ச்சு கூட்டி வச்சுக்கலாம். 18, 18ல் பாதி 9. நம்ம வந்து இப்போ ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ராவே வச்சுக்கலாம். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சு ஃபைனலாக தேவையில்லைன்னா கட் பண்ணிக்கலாம், துணி விட்டுக்கலாம், கொஞ்சம் உடம்பு வச்சா கூட போட்டுக்கலாம். ஆனால் கரெக்டாக வெட்டி தச்சு லூஸ் ஆயிடக்கூடாது. இந்த கஸ்டமர் இன்னொரு கொஞ்சம் உடம்பு இருக்கிற மாதிரி இருக்கும். 10 இன்ச்சு வச்சுக்கலாம். பாருங்க, 10 இன்ச்சு கரெக்டாக இருக்குது. அளவு வந்து 10 இன்ச் வைக்கிறேன். என்னை வந்து ஸ்கேல் கிடையாது, ஸோ வந்து நான் கை வச்சே கோடு போட்டு இதில் படிப்பேன். வந்து ப்ளவுஸ்க்கு மொத்த உயரம் வந்து 13.5 14 இருக்கிற மாதிரி வச்சுக்கலாம். இப்போ 13.5 வைக்கிறேன். 13.5ல ஒரு மார்க் பண்ணுறேன், 15லேயும் ஒரு மார்க் பண்ணுறேன். எதுக்குன்னா நம்ம மடிச்சு அடிக்கிறதுக்காக. அதே மாதிரி சேம் 13.5ல ஒரு மார்க்கு, 15ல் ஒரு மார்க். வந்து சில பேர் வந்து கம்மியாக விட்டு மடிச்சு அடிப்பாங்க. ஆனால் எப்போதுமே கீழே மடிப்பில் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா துணி இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் கை வச்சு கோடு போட்டுக்கிறேன். நீங்கள் ஸ்கேல் யூஸ் பண்ணிக்கோங்க. கழுத்து இறக்கம் வந்து நான் 5 தான் வைக்க போகிறேன். ஏன்னா பேக் ஓப்பன் வைக்க போகிறோம், ரொம்ப இறக்கம் வேண்டாம், அதனால் 5 வச்சுக்கலாம். இந்த கழுத்து வந்து நான் 2.75 3 அந்த மாதிரி வச்சுக்கலாம். 2.75 வச்சுக்கிறேன். ஷோல்டர் வந்து நான் 3 வச்சுக்கிறேன், போதும். ரவுண்டு மாதிரியும் இல்லாமல் யூ மாதிரி லைட்டாக கர்வ் போட்டு யூ மாதிரி தைக்க போகிறேன். ஆம்கோல் அளவு வந்து நான் 6.5 வைக்க போகிறேன். ஆம்கோல் அளவு எதுக்கு 6.5 அப்படின்னு தயவு செய்து என்கிட்ட கேட்காதீங்க. ஆம்கோல் அளவு என்னைய பொறுத்த வரையும் நிறைய ப்ளவுஸ் தச்சு நான் பார்த்துருக்கேன். அதனால என்னை பொறுத்த வரையும் எக்ஸ்ட்ரா வச்சா அங்கே எந்த லூஸுமே வராது, ஃபிட்டாக இருக்கும், கரெக்டாக இருக்கும். இந்த இதுக்கு வந்து 1/2 இன்ச் வச்சுக்கோங்களேன். இந்த 1/2 இன்ச்சில் ஒரு வளைவு மாதிரி போட்டுக்கலாம். ஆம்கோல் அளவு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சா கூட வந்து ஒன்றுமே செய்யாது, ஒன்றும் தப்பு இல்லை. கம்மியாக வச்சுட்டோம்னு வைங்களேன், காட்டுங்க, என்னைய காட்டுங்க. கம்மியாக வச்சோன்னு வைங்களேன், இந்த தையல் இருக்குல்ல, இது வந்து பிடிச்சி இழுத்து பிடிச்சி நம்மளுக்கு இங்கே அறுக்கும், கம்ஃபர்டபுளே இருக்காது. முன்னாடி நான் டைலரிங்லாம் படிக்கிறதுக்கு முன்னாடி வச்சு தருவாங்களா, எனக்கு இங்கெல்லாம் அறுக்கும், எப்படா அந்த ப்ளவுஸை சாரி கட்டினா எப்படா கலட்டி வீசுவோங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ நான் தைக்கிற ப்ளவுஸில் வந்து ஒன் டே ஃபுல்லாக அந்த ப்ளவுஸை போட்டிருந்தாலும் எனக்கு எந்த இதுவுமே இல்லை, கம்ஃபர்டபுளாக இருக்குது. வந்து நீங்கள் ஆம்கோல் அளவு தப்பாக வச்சிங்கன்னா, குறைச்சி வச்சிங்கன்னா இங்கே வந்து டைட்டாக இழுத்து பிடிக்கும், நம்மளுக்கு ஒரு மாதிரி எரிச்சலாக இருக்கும். ஆம்கோலுங்கிறது வந்து கரெக்டாக இங்கே வரணும், நம்மளுக்கு பாடி கிட்ட டச் ஆகணும். அதை விட்டுட்டு கைக்கிட்டேயோ இந்த அன்றம் இங்கே இருக்குல்ல, இங்கேயே டச் ஆகுனா நம்மளுக்கு மடக்க வைக்க கையை தூக்க வைக்க ரொம்ப கஷ்டமாக இருக்கும், ரொம்ப டைட்டாக அசிங்கமாக இருக்கும். எப்படி சொல்ல, அது மாதிரி இங்கே லூஸ் விழும், அதனால கஷ்டம் தான் நம்மளுக்கு போடுறதுக்கு எரிச்சலாக இருக்கும். ஆம்கோல் அளவு எக்ஸ்ட்ரா ஆச்சா ஒரு தப்புமே கிடையாது. இது என்னோட எக்ஸ்பீரியன்ஸ். ஆம்கோல் அளவு இப்படி தான் வைக்கணும், நீங்களும் அப்படி வைங்க நான் சொல்ல மாட்டேன். ஆனால் எனக்கு அது சரியாக இருக்குது, நான் தச்சு கொடுக்குற எல்லாத்துக்குமே அது சரியாக இருக்குது, கம்ஃபர்டபுளாக இருக்குது, அதனால நான் அப்படி வைக்கிறேன். நிறைய பேர் சொல்லலாம் ஆம்கோல் அளவு 5 போதும் அப்படின்னு. என்னை பொறுத்தவரை 6, 6.5, 7 போதும். 5 வச்சா நம்மளுக்கு இங்கே லூஸ் விழுது, கம்ஃபர்டபுளாக இல்லை. 3.5க்கு கணக்கு வச்சுக்கோங்க. இங்கே இருந்து ஒரு புள்ளி மாதிரி வச்சுருக்கேன். இங்கே இருந்து 9 இன்ச் எடுத்துக்கோங்க அளவு. இங்கே ஒரு புள்ளி வைங்க. இந்த அளவு 3.5 இருக்கான்னு பார்த்துக்கோங்க. தெரியுதா? இங்கே காமிக்கிங்களா?
இந்தா இருக்குது. அதாவது இந்த புள்ளி தான். இங்கேருந்து 3.5, இங்கேருந்து 9 இருந்து ஒரு நேர் கோடு மாதிரி போட்டுக்கணும். கீழே ஸ்கேல் வச்சு போட்டுக்கோங்க. இந்த அளவும் இந்த ஆம்கோல் அளவையும் வந்து நான் வந்து சென்டரில் போகிற மாதிரி மார்க் இது கோடு போட போகிறேன். போட்டுக்கோங்க. ரொம்ப கன்றாவியாக இருக்கும், நீங்கள் கொஞ்சம் நீட்டாக போட்டுக்கோங்க. சாக் பீஸும் என்கிட்ட இல்லை, ஸ்கேலும் இல்லை. நெக்ஸ்ட் டைம் நான் ஸ்கேல் வாங்கிட்டு வந்து உங்களுக்கு நீட்டாக போட்டு தரேன். இது வந்து 1.25, 1.5, 1 அந்த மாதிரி வச்சுக்கலாம். இப்போ 1.25 வச்சுக்கலாமா? ஓகே, 1.25 வச்சுக்கிறேன். ஏன்னா பாடி சுற்றளவு அவங்களுக்கு இந்த கப் சைஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை பொறுத்து நம்ம வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். குறைச்சி மினிமம் நம்ம இவ்வளோ வச்சுக்கலாம். 1 இன்ச் மார்க் பண்ணுங்க ஹைட்டு. இதுல இருந்து இதுக்கு கோடு போட்டு அதுக்கப்புறம் ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டுருங்க. போட்டுக்கோங்க. இந்த கூர்மையாக ஷார்ப்பாக இருக்குல்ல, இது இப்படி இருக்கக்கூடாது, கொஞ்சம் வளைச்சி போட்டுக்கோங்க. நம்ம தான் அதை வளைச்சி போடணும், ஒரு அளவும் கிடையாது. போடும்போது வெட்டும்போது நம்ம வளைச்சி போட்டு வளைச்சி வெட்டிக்கலாம். அப்புறம் வந்து இந்த கால் இன்ச்சு இங்கே கேப் இருக்கிற மாதிரி இதை வெட்டி விட்டுக்கோங்க. இதை வெட்டும்போது நான் சொல்லித்தரேன். நான் இதை சொன்னேன் இல்லையா, இந்த அளவு வந்து சைஸை பொறுத்து நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். இது நான் சொல்றது புரியும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து இதை கட் பண்ணிக்கலாம். கோல் கட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் எதை எதை கட் பண்ணணுமோ அதை கூட கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம இந்த அளவையும் கட் பண்ணி எடுக்க போகிறோம். பார்த்தீங்களா? இதை வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட நம்ம வந்து ஒரு 1/4 இன்ச்சு இருக்கிற மாதிரி எக்ஸ்ட்ரா கட் பண்ணி விட்டுக்கலாம் லைட்டாக. அது நீங்கள் கட் பண்ணும்போது கட் பண்ணிக்கலாம், தைக்கும் போது கொஞ்சம் தைச்சிக்கலாம் பார்த்து. தாராளமாக போதும். இப்போ வந்து கழுத்தையும் கட் பண்ணிக்கிடுவோம். ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் ப்ளவுஸை வந்து கட் பண்ண சொல்லி கொடுக்குறேன். அதனால் எப்படி சொல்லி கொடுக்கணும்னு எனக்கு தெரியலை, புரியுதான்னு பாருங்கள். அப்படி புரியலைன்னா நெக்ஸ்ட் ப்ளவுஸில் இன்னமும் நான் தெளிவாக சொல்லித்தரதுக்கு வந்து நான் கற்றுக்கிறேன் எப்படி சொல்லி கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து. இதுதான் முன்பக்கம். இப்போ வந்து நான் இதை தனியாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் பின்பக்கத்துக்கு கட் பண்ணுவோம். எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம பின்பக்கத்துக்கு கட் பண்ண போகிறோம். அளவை கூட நம்ம அப்படியே எடுத்து போடலாம், தள்ளி வச்சுக்கலாம். மொத்தம் இது அகலம் நீங்கள் டேப்பை வச்சு கூட அதை கட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா 10.5 இருக்கு, 10.5 ஓகே போதும். இதை கொஞ்சம் இடம் விட்டு நீங்கள் தள்ளி வச்சுக்கலாம். ஏன்னா ஹூக்குக்கும் பீக்கும் நம்ம வச்சு தனியாக துணி தானே ஜாயின் பண்ணுவோம். ஆனால் அதை ஜாயின் பண்ணுறதுக்கு கொஞ்சம் தையலுக்கு இடம் வேணும்ல, அதை விட்டு தள்ளி வச்சுருக்கேன். அதுக்காக ஷோல்டர் கழுத்து எல்லாமே சேம் தான் வைக்க போகிறோம். ஓகே, அந்த கழுத்தளவு அதுலேருந்து எடுத்துக்கிட்டேன். ஷோல்டரும் அதளவு எடுத்துக்கிட்டேன். கழுத்து இறக்கம் வந்து 8 வச்சுக்கலாம். இறக்கமாக வச்சு ரோப் வச்சு சூப்பராக பேக் ஓப்பன் வச்சு பண்ண போகிறோம். வந்து நான் எப்படி கழுத்து போட போகிறேன்னா, கொஞ்சம் இந்த பானைன்னு சொல்லுவாங்க இல்லையா, இப்படி வந்து இந்த இப்படி ஒரு மாடல் போடலான்ட்டு பார்க்கேன். ஆம்கோல் வந்து 6.5 வச்சோமா. நெக்ஸ்ட் டைம் வந்து ஸ்கேல் வாங்கி நான் வந்து வச்சுக்கிறேன். 1.25 இன்ச்சு வைக்கிறோம். முன்னாடி 1/2 இன்ச்சு வச்சோமா, இப்போ 1.25 இன்ச்சு பேக்குக்கு. இதுதான் பேக்குக்கு நம்ம இதுதான் பேக்குக்கு. இப்போ வந்து இந்த ரெண்டாக மடிச்சிருக்கேன்னா இப்படி நாலாக மடிச்சுக்கிறேன். கை நீளம் வந்து ஒரு 10 வச்சுக்கலாம். ஆமாம், ஒரு 10 இன்ச்சு வச்சுக்கலாம். வந்து நம்ம மேல் துணியை வச்சு நம்ம மடிச்சு அடிச்சு தானே திருப்போம். 1/2 இன்ச்சு விட்டுட்டு 10.5 இன்ச்சு நீளம், கை நீளம் இது வந்து கட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அகலம் 9 இன்ச்சு, நீளம் 10.5 இன்ச்சு வச்சுருக்கேன். இங்கே இருந்து 3 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. வளைவு இப்படி போட்டுக்கோங்க. இந்த அளவெல்லாம் வந்து நான் குத்து மதிப்பாக தான் போடுவேன். நீங்கள் ஆனால் எப்படி போடுவீங்கன்னு தெரியாது. ஒரு 7ல் நான் மார்க் பண்ணிக்கிறேன். கையோட சுற்றளவு 5னா ஒரு 2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு நான் 7ல் இருந்தால் 7ல் மார்க் பண்ணி கட் பண்ணுவேன். இங்கே 9 இன்ச்சு வச்சுருக்கோம், இங்கே 7 இன்ச்சு வச்சுருக்கேன். முன்னுக்கு பின்னுக்கெல்லாம் கட் பண்ணிட்டோம். மாதிரி இருக்குது ஃபேடு. ஆமாம், லைட்டாக ஃபேடான மாதிரி இருக்குது. உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரில. ஆர்டரை வந்து ஹேண்டுக்கு கைக்கு கொடுத்துக்கலாம். ஃபேடானது அங்கங்கே லைட்டாக இருக்குது. அதை பார்த்து தான் நான் வந்து துணியை போட போகிறேன். நான் ஏன் இப்படி போட்டிருக்கேன்னா, அங்கே சென்டர்லாம் ஃபேடாகி கொஞ்சம் வெள்ளரி போயிருக்கு. யூஸில் வராமல் அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் நான் இப்படி போட்டிருக்கேன். இல்லை முந்தானே கொஞ்சம் ஃபேடான மாதிரி இருக்குது. தூர தனியாக எடுக்கிறேன் சாரி பாவாடைக்கு இருக்கும். இப்போ வந்து நம்ம ஹேண்டுக்கு கட் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ வந்து எக்ஸாக்ட் அளவு கட் பண்ணல, ஒரு அப்ராக்சிமேட்டாக பண்ணிட்டு ஃபைனலாக சுற்றி அடிச்சுட்டு நான் எக்ஸ்ட்ரா வந்து வெட்டி விட்டுக்குவேன். பாருங்கள், ஒரு கைக்கு கட் பண்ணிட்டேன். இது வந்து முன் பக்கத்துக்கு. ப்ளவுஸில் 70 பாயிண்டில் கூட எனக்கு நான் அந்த மாடல் தைப்பேன். அதுவும் மிச்சம் பண்ணி மிச்சம் பண்ணி தைக்கிறது. பார்த்தீங்களா, கட் பண்ணிட்டேன் முன் பக்கத்துக்கு. இது வந்து பின் பக்கத்துக்கு.
ரொம்ப கவனமாக தைக்கணும். இந்த இப்படி வச்சுருக்கேன்னா இதை வந்து நீங்கள் இப்படி மாற்றி வச்சு சப்போஸ் வெட்டிட்டீங்க, ரெண்டும் ஒரே இதாக பார்த்து துணி மாறிடும். இது துணி இருக்கு சரியாக போச்சு. துணி இல்லாத பட்சத்தில் ஒரு ப்ளவுஸ் பீட்டெல்லாம் கட் பண்ணும்போது ரொம்ப கவனமாக அந்த பீஸை வந்து இப்படி வச்சு தான் கட் பண்ணணும். ஏன்னா அது மாறிடும். அந்த தைக்கும்போது சொல்லித்தரேன். நான் அந்த இது தலகாணி மாதிரி ரோப்பில் வச்சு அதில் பீடெல்லாம் தொங்க விட்டு ரொம்ப கிராண்டாக பண்ண போகிறேன். தலகாணி மாதிரி தச்சு இதில் வந்து அடியில் அந்த பீடெல்லாம் தொங்க விட்டு நல்லா சூப்பராக பண்ண போகிறேன். இது வந்து ரோப்புக்கு அதில் சம்சா மாதிரி வைக்கிறதுக்கு இதில் கட் பண்ணிக்கலாம். ரெண்டு ரெண்டு சம்சா வைப்போம். இப்படி தான் கட் பண்ணணுமா அப்படின்னா இல்லை. இன்னைக்கு துணி நிறைய இருக்குது, நம்ம சாரியில் கட் பண்ணுறோம். அதுவும் இல்லாமல் அந்த சாரியில் அங்கங்கே சுருக்கு இருக்குது, ஃபேடாக இருக்குது, அழுக்கு இருக்குது. அதனால அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் இப்படி நம்ம பிரித்து வச்சு கட் பண்ணியிருக்கோம். ஒரு பாயிண்ட் 80 பாயிண்ட் துணியில் கூட எனக்கு நான் ரொம்ப மிச்சம் பண்ணி பிரின்சஸ் கட் ப்ளவுஸ் தச்சிருக்கேன். அது கூட ஒரு 80 பாயிண்ட்ல அந்த வெட்டுறதுக்கு ரெடியாக வச்சிருக்கேன். அதை வெட்டும் போது உங்களுக்கு நான் காமிக்கேன். ப்ளவுஸ் மிஸ் பண்ணாமல் எக்ஸாக்டாக எப்படி கரெக்டாக கட் பண்ணுறது அப்படிங்கிறதையும் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் நான் காமிப்பேன். நிறைய சுருக்கு வச்சு கொடுக்க போகிறோம். பாப்பாவுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதுக்காக ஹைட்டு நம்ம எதிர்பார்க்குற ஹைட்டு அதில் இருக்காது, கொஞ்சம் கட்டையாக தான் இருக்கும். ஸோ ஹைட்டெல்லாம் இது பண்ண வேண்டாம். அகலம் வந்து ஒரு சைடு தான் ஓப்பன் வரும். ஸோ இருக்கிற துணி அப்படியே வச்சிருக்கேன். மெயின் துணிக்கு வாங்க. உள் சுற்றுல கொஞ்சம் பிளைனாக இருக்குது, அதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
38னா இப்போ மேலே மட்டும் தான் தையலுக்கு போகும், கீழே பார்டர் தான் வருது. ஸோ கீழே நம்ம எதுவுமே பண்ண போகிறதில்ல. அவங்களுக்கு டக் பிடிக்கணுமா
என்ன பண்ணலாம்? 38 பிரச்சனை இல்லை. நம்ம வந்து ஹைட்டு 39 வைப்போம். 9 வச்சா இங்கே மேலே ஆஃப் இன்ச்சு தையலுக்கு போயிடும். கட் பண்ண போறீங்கன்னா அளவு இப்படி ஹைட்டு வச்சு வச்சு மார்க் பண்ணி மார்க் பண்ணி ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டுக்கோங்க. இப்போ நான் வந்து பார்த்துட்டேன், இந்த கோடு டிசைன் இருக்கு இல்லையா, அந்த கோடு தான் ஹைட்டு. அது பண்ணி நான் ஒன்று போல் மடிச்சு வச்சிருக்கேன். மடிப்பு வந்து ஒன்று போல் இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். மேலே கீழே ஏற்ற இறக்க இருந்துடக்கூடாது. இதுதான் பாவாடைக்கு. பாவாடைக்கு கட் பண்ணிட்டோம், பிரின்சஸ் கட் ப்ளவுஸ்க்கு கட் பண்ணிட்டோம். பாவாடையில் நான் ரோப் வைப்பேன் இல்லையா, ரோப் வச்சுட்டு அந்த ரோப்பை கட்டிங் சைடில் கட்டிங் தொங்க விடுற போது இதில் வந்து பீடு அதெல்லாம் வர மாதிரி நான் பண்ண போகிறேன். ப்ளவுஸுக்கு வந்து சிம்பிளாக சம்சா மட்டும் வச்சுட்டு இங்கே வந்து அந்த தலகாணின்னு சொன்னோம் இல்லையா, அதுக்கு வெட்டி வச்சேன் இல்லையா, ப்ளவுஸுக்கும் தலகாணி வச்சு பாவாடைக்கும் தலகாணி வச்சா நல்லா இருக்காது. அதனால நான் என்ன பண்ண போகிறேன், ப்ளவுஸுக்கு 3 3 சம்சா மட்டும் வச்சுட்டு பாவாடைக்கு நல்லா கிராண்டாக அந்த தலகாணியெல்லாம் வச்சு அதில் பீடெல்லாம் தொங்க விட்டு சம்சாலாம் வைக்க போகிறேன். ஸோ அந்த தலகாணியை நான் பாவாடைக்கு மாற்றிக்கிறேன். கட் பண்ணிக்கலாமா? இருக்கும், ஏன்னா ரொம்ப அது ஃபுல்லாமே ஹெவி ஒர்க்காக இருக்குது. ஸோ இது வந்து பிளைனாக கொடுத்தா நல்லாயிருக்கும். இப்போ சொன்னால் உங்களுக்கு புரியாது, பண்ணி காட்டுறேன் பாருங்க, நல்லாயிருக்கும்.
எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் வந்து ப்ளவுஸை கட் பண்ணி வீடியோ எடுக்கிறேன்னா எனக்கு அதில் வீடியோவில் எப்படி சொல்லி கொடுத்தேன்னு எனக்கு தெரியல. எனக்கு கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைடாக இல்லை, நல்லா சொல்லி கொடுத்தேன்னா என்னென்னு. டைம் எது நெக்ஸ்ட் டைம் இன்னும் பெட்டராக நெக்ஸ்ட் ட்ரை பண்ணும்போது இன்னும் பெட்டராக உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பேன். இந்த டைம் வந்து எனக்கு வர மாட்டேங்கி கொஞ்சம் அந்த வீடியோவில் சொல்லிக் கொடுக்குறது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நேரில் நல்லா சொல்லிக் கொடுத்துருவேன், வீடியோவில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. புரியலைன்னா கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் வந்து நான் இன்னும் இன்னும் பெட்டராக சொல்லிக் கொடுப்பேன் கண்டிப்பாக. ஏதாவது புரியலனா கமெண்ட்டில் என்கிட்ட கேளுங்க. வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். நம்ம ஒரு சாரியில் முந்தானையும் யூஸ் பண்ணாமல் உள் சுத்து யூஸ் பண்ணாமல் அந்த பார்டர் இருக்கு இல்லையா, ஜரி இருக்கு இல்லையா, அதை மட்டும் யூஸ் பண்ணி ஒரு பட்டு பாவாடையும் சட்டைக்கும் வந்து பிரின்சஸ் கட் சட்டைக்கும் வந்து கட் பண்ணியிருக்கோம். ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் கோச்சுக்காதீங்க, மன்னிச்சிக்கோங்க. நெக்ஸ்ட் டைம் இன்னும் இன்னும் கரெக்ட் பண்ணி திருத்தி தெளிவாக உங்களுக்கு சொல்லி தந்து நான் வீடியோ எடுக்கிறேன். ஏதாவது புரிஞ்சதுன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள், புரியலைனாலும் கமெண்ட்ல சொல்லுங்கள். எது சொன்னாலும் நான் அக்செப்ட் பண்ணிப்பேன், பண்ணி அப்லோட் பண்ணிடுவேன். தைக்கிறதையும் நான் அன்றைக்கே தைச்சிருவேன், தைச்சிட்டு அதையும் வீடியோ எடுப்பேன், அதையும் இன்னைக்கு எடிட் பண்ணி நைட் அப்லோட் பண்ணிடுவேன். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாமா? டாடா, see you. எனக்கு சப்போர்ட் பண்ண சிஸ்டர் எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. கேட்குற கேள்விக்கு எல்லாத்துக்குமே ஒரு லாங் வீடியோவில் பதில் சொல்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்டும் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.